தவநாள் ஆறு, நற்பலன் பெற. நாம் விதைகளை விதைக்கின்றோம், அதற்கு நல்ல பலன் கிடைக்க வேண்டும் என்றும் நினைக்கின்றோம். நன்ற நன்றாக பலன் கிடைக்கின்றது, மகிழ்ச்சி. அத்தோடு சேர்த்து நல்ல பலனோடு களை செடிகளும் முளைத்து களைக்குரிய பலனும் கிடைக்கிறது என்பதை நாம் யதார்த்தமான உண்மையாக பார்த்திருக்கின்றோம். சரி, நற்பலன்கள் கிடைக்கின்றன. நல்ல விதைகளை விதைத்தால் நல்ல பலன் கிடைக்கும், களைகளை விதைத்தால் களைத்தான் கிடைக்கும். சரி, நற்பலன்கள் கிடைத்து விட்டது, இந்த களைகளை ஒழிப்பது எப்படி என்று கேட்டால் இரண்டு வகைகளில் ஒழிக்கலாம். ஒன்று, நாமெல்லாம் பார்க்கின்றோம், களை கொல்லியை தூவி தெளித்து ஒரே அடியாக எல்லா களைகளையும் ஒழித்து கட்டுவது. இப்படி செய்யும் பொழுது நல்ல செடிகளும் அழிந்து போகும். இயேசு கிறிஸ்துவே ஒரு தடவை சொல்லியிருக்கிறார் அல்லவா, சில சமயங்களில் களைகளை பிடுங்கும் பொழுது அந்த தீ நல்ல நல்ல செடிகளும் சேர்ந்து பாதிப்புக்கு உள்ளாகும் என்று. இப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் இன்னொரு வழிவகையையும் நமக்கு சொல்லித் தருகின்றார். எப்படி தெரியுமா? ஒரு உதாரணம், எங்கள் வீட்டு தோட்டத்தில் நாங்கள் ஒரு வேப்ப மரம் வைத்தோம். அதை வைத்த பொழுது அதை சுற்றி ஏகப்பட்ட க களைகள் முளைத்திருந்தன. அதை கொத்தி ஒரு வாரத்திற்கு ஒரு ஒரு முறை நாங்கள் கொத்தி எடுப்போம். ஆனால் இப்பொழுது அந்த வேப்ப மரம் நன்கு வளர்ந்து பெரிய மரமாகிவிட்டது. இப்பொழுது சென்று பார்த்தால் அங்கு ஒரு களை செடி கூட முளைப்பதே இல்லை. ஏன் தெரியுமா? இந்த வேப்ப மரம் என்பது பெரிய நல்ல மரமாகி நல்ல நிழலை தந்து தனது மருத்துவ குணத்தால் எல்லா களைகளையும் தானாகவே ஒழித்து கட்டிவிட்டது. இது ஒரு நல்ல பாடம். நாம் களைகளை ஒழித்து கட்டுவதற்கு பதிலாக நம்மிடம் இருக்கக்கூடிய நற்குணங்களை பெருகச் செய்து கொண்டே இருந்தோம் என்று வைத்துக் கொள்வோமே, நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்ட குணங்களும் மறைந்து போகும், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கெட்டவர்களின் குணங்களும் மறைந்து போகும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. தவக்காலத்தின் ஆறாவது நாளாகி இன்று நிறைய நல்ல கற்கா காரியங்களை எல்லாம் செய்வோம். கெட்ட காரியங்களும் கெட்ட குணங்களும் நம்மை விட்டும் பிறரை விட்டும் தானாகவே ஒழிந்து போகும். அப்பொழுது நற்பலன் கிடைக்கும்.